வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். விஜய் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். கெட்டு போனதை, உயிர் இல்லாததை தொட்டு கூட பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேசியிருந்தார். அந்த வசனத்தை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீப்பாக டீகோட் பண்ணி பார்க்கணும். அது மாதிரி எதை யோசிக்கிறாரு, எந்த மனுஷனை யோசிக்கிறாரு அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கலாம். இல்லை யோசிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உயிர் இல்லாததை தொட்டு பார்க்கணுங்கிற விருப்பம் நமக்கு இருக்காது, அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் கெட்டு போனது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இப்போ நிறைய நடமாடிக்கிட்டு இருக்கு. ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அவர் மலை அப்படின்னு சொல்லலாம். அவரை ரஜினிகாந்த் நடித்த அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி அவரை பேசும்போதெல்லாம் ரொம்ப நல்லவரா, அடேங்கப்பா இப்படிப்பட்டவரா, எப்பேற்பட்ட நேர்மையாக இருக்காரியா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்த காலம்லாம் உண்டு. ஆனால் இப்போ சமீபத்தில் வரக்கூடிய தகவல்கள்லாம் ரொம்ப வேறு மாதிரி இருக்குது. அந்த மனிதன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்காரு. தன்னுடைய நண்பர்கள் தான் தனக்கு வீட்டு வாடகையே கொடுக்குறான்னு சொல்லிகிட்டு இருந்த ஒருத்தருக்கு இன்றைக்கி கோடிக்கணக்கில் போட்டு சொத்தை வாங்கியிருக்காரு. 100 கோடிக்கிட்ட போட்டு ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கியிருக்காரு. எல்லாம் பண விளையாட்டு தாங்க. ரொம்ப ஓவராக தினம் மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னால் ஏதோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி தான் அவர் வந்து அவரை வாய் அடைக்கிறதுக்காக ஏகப்பட்ட பணம் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இப்போ அவர் ஏகப்பட்ட அந்த பணத்தை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான கோடிகளில் சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்காரு. அதாங்க, எப்போதுமே உடனே யாரையும் நம்பிடக்கூடாதுங்க. சும்மா பேச்சுக்காக என்னென்னமோ பேசுவாங்க. அடுத்ததாக இன்னொருத்தர் ஒருத்தர், அவர் 12 வருஷமாக தேர்தல் நிற்கிறாரு, ஒரு ஓட்டு கூட வாங்க மாட்டேங்கிறாரு. அவரே அவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாரு, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி விஜய் வந்த ஒரே காரணத்தினால அவர் தோல்வியை சந்திக்கிற மாதிரி குதிக்கிறாரு. அப்போ உண்மையிலேயே அவர் இதனால் குதிக்கிறாரா? இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது. அவர் பணம் வாங்கியிருக்காரு. ஏன்னா இன்னொரு கட்சிக்கு ஒரு வாயாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு கட்சிக்கு அவர் வாயாக செயல்படுறாரு. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, கண்டபடி பேசுகிறாரு. என்ன வேணால் கெட்டு போனது இல்லை. விஜய் சொன்னதை இப்போ ஞாபகப்படுத்தி பார்க்கணும். கெட்டு போனது, கெட்டு போனது என்ன பண்ணும்? கெட்டு போயிடுச்சுனாலே அது என்ன பண்ணும்? கண்டபடி தான் பேசும், நாற்றம் அடிக்கும், அது கிட்டே போக முடியாது. ஏற்கனவே அவர் மேலே ஒரு பொண்ணு கேஸ் போட்டு லாட்ரி அடிச்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் அதையே வந்து அங்கே வாபஸ் வாங்குகிறோம், காசை கொடுக்குறோம் எல்லாம் சொல்லியிருப்பாங்க போல். அந்த பிரச்சனையெல்லாம் வரான்னு சொல்லி இப்போ விஜயை பற்றி கண்ணாபின்னான்னு பேசிக்கிட்டு இருக்கார்.
அவர் ஒரு மாதிரி தான். அவர் தினம் ஒன்று பேசுவார், இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். இன்றைக்கி தம்பியும் பார், நாளைக்கு துரோகியும் பார், என்ன வேணாலும் வாயில் வரும். அதான் கெட்டு போனது. கெட்டு போனதுன்னா வாயில் என்ன வேணாலும் வரும். இதான் கெட்டு போனதுன்னு சொல்கிறது. இதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தொட்டு கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நல்ல விஷயம். கெட்டு போனது வாயில் என்ன வேணாலும் வரும். ஏன்னா கெட்டு போனதுன்னா பணம் வாங்கிக்கும், யாரை பற்றி வேணாலும் தப்பு தப்பாக பேசும், இன்றைக்கி ஒன்று பேசும், நாளைக்கு ஒன்று பேசும், காசை வாங்கிக்கும், ஒரு பொண்ணுங்க வாழ்க்கையில் விளையாடும், அது இஷ்டத்துக்கு இருக்கும். அதான் கெட்டு போனதுன்னு பேர். இந்த கெட்டு போனது என்ன வேணாலும் பண்ணுங்கிறதுனால அதை என்ன பண்ணக்கூடாது, தொட்டு கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத விஜய் சொன்னார். அதுதான் நம்ம யோசித்து பார்க்குறோம். உயிரற்றதையும் கெட்டு போனதையும் தொட்டு கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இதை நம்ம இப்போ டீகோட் பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.